வீரப்பனாருடைய மூத்த மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்களும் தன்னுடைய தங்கை அபிநயா அவங்களுக்கு மைக் சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போடணும்னு கேட்டு வந்திருக்காங்க. முதல்ல வித்யாராணி வீரப்பன் அவர்கள் ஒரு நிமிடம் உங்கள்கிட்ட பேசுவாங்க.
எனது அன்புக்குரிய வெங்கந்தூர் மக்களே, வணக்கம். நான் உங்களுடைய சந்தன வீரப்பனாரின் மூத்த மகள் வித்யா வீரப்பன் பேசுகிறேன். நான் கிருஷ்ணகிரியிலேருந்து விக்கிரவாண்டி என் தங்கை அபிநயா அவர்களுக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அப்பா வந்து தமிழ் தேசியம் பேசிய ஒரு தலைவராக இருந்திருக்கிறார். காட்டுக்குள்ள தமிழ் தேசிய கொடியை ஏற்றி வாழ்ந்திருக்கிறாரு. ஆனால் அதை சாதிக்கணும்னு நினைச்ச தருணத்துல வந்துட்டு இறந்துட்டாரு. அதன் பின்னாடி அதை கையில் எடுத்து நான் அவரோட கொள்கையை நிலைநாட்டணும், சாதிக்கணுன்றதுக்காக இன்னைக்கு தமிழ் தேசியம், தமிழர்களுக்கு ஒரு தமிழ் தலைவர் வேணுன்ற ஒரு வெறியில நான் இங்க வந்து நின்றுட்டு இருக்கேன். என் மக்களாகிய நீங்களும் என் தந்தையை நல்லா அவரோட ஒவ்வொரு எண்ணத்தையும் உணர்ந்திருப்பீங்க. எல்லா தலைவர்களும் இது வரைக்கும் பாடுபட்டது மக்களுக்காக. யாரு பாடுபட்டாங்களோ அவங்களதான் உண்மையான தலைவரா மக்கள் ஏற்றுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இந்த வரலாற்றுல நிலைத்து வாழ்றது அவர்கள் ஆயிரம் தவறுகள் ஏதோ ஒரு ரீதியில தெரியாம நடந்திருந்தாலும் மக்களுக்காக உயிரை விட்டவங்களை மட்டும்தான் உண்மையா நெஞ்சில சுமந்து வாழ்ற மக்கள் நம்ம. அப்படி இருக்கும்போது ஆயிரம் ஐநூறு பணத்தை வாங்கி நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கைய நம்ம வந்துட்டு இழந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு ஆயிரம் ஐநூறு அவங்க கொடுக்குறாங்க. அவங்க சம்பாதிக்கிற பல கோடியில இருந்து ஒரு சதவீதம் கூட கிடையாது. நமக்கு கொள்ளையடிச்ச பணத்தை நம்மளுக்கே திருப்பி கொடுத்துட்டு போறாங்க. தயவு செய்து அப்படி கொடுக்கிற பணத்தையோ பொருளையோ வாங்கிட்டு சிந்திச்சு, இவங்க வந்தா நமக்கு நல்லது செய்வாங்களா, இவங்க வந்தா நம்ம பிள்ளைங்க நல்லபடியா வளருவாங்களா, நல்லபடியான சமுதாயம் உருவாகுமா? எங்க பார்த்தாலும் கள்ள சாராயம், சாராய கடை, எங்க பார்த்தாலும் ஒரு ஒரு பள்ளி வந்து நல்ல இயக்கத்துல இல்ல, ஒரு பள்ளிக்கு நல்ல ஆசிரியர் இல்ல, ஒரு கல்வித்துறை வந்து சரியா செயல்பட மாட்டேங்குது. ஆனா சாராயத்துறை நல்லா செயல்படுது. இது என்ன நாடு, எந்த மாதிரி தலைமையை ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம்? தயவு செய்து சிந்திக்கணும். நம்ம தான் சிந்திக்கணும். நம்ம சிந்திக்கல அப்படின்னா, நம்ம இந்த மாதிரியான ஒரு மோசமான சூழ்நிலையிலே வாழ பழகிட்டோம் அப்படின்னா, நம்ம வாழ்ந்து ஒரு கஷ்டப்பட்டோம் இல்லைங்களா, அதை விட மிச்சமான கஷ்டம் நம்ம பிள்ளைங்க அனுபவிக்க வேண்டியதா போயிரும். தயவு செய்து சிந்திங்க. இப்படி ஒரு நாட்டை எங்க அப்பா யோசிக்கல, இப்படி ஒரு நாட்டுக்காக எங்க அப்பா உயிர் விடல. எங்க அப்பா யோசிச்சதெல்லாம் மக்களுக்கு சுதந்திரமான வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்றதுதான். சுதந்திரமான வாழ்க்கைனா என்ன? இந்த மாதிரி மோசமான ரோடு, இப்படி கிளீனா இல்லாத இடம், இதுதான் சுதந்திரமான நாடா? நம்மளோட அடிப்படை தேவைகளையே பூர்த்தி செய்யறதுக்கு ரெடியா இல்லாத தலைவர் நமக்கு எதுக்கு? சிந்தியுங்க. நம்ம போட்டுட்டு இருக்கிற சூரியன், ரெட்டை இலை போட்டுட்டு இருக்க இந்த மாத்தி மாத்தி எது இது வரைக்கும் தலைவரா வந்தாங்களா? ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, செய்யலைன்னா மாத்துங்க, யோசிங்க. கொடுத்து கொடுத்து திரும்ப ஒரே ஆளை உட்கார வச்சீங்கன்னா தப்பு தாங்க செய்ய யோசிப்பான்? கொள்ளதான் அடிப்பான். கொள்ளை அடிக்கிறதுக்கு நீங்க துணை போறீங்க. எங்க அப்பாவை கொள்ளைக்காரன் கொள்ளைக்காரன் எல்லாம் பேசினாங்க. ஆனா எங்க நாட்டையே பிரிச்சு பிரிச்சு கொள்ளை கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறானுங்க. யோசிங்க, தயவு செய்து யோசிங்க. எங்க அப்பாவை கொள்ளைக்காரன் பேசினப்ப நீங்க எல்லாம் கூட நின்னீங்க. எங்க அப்பா கொள்ளைக்காரன் இல்லைன்னு நீங்க எங்க அப்பா கூட துணை நின்னீங்க. இன்னைக்கு கொள்ளையனுங்களோட நீங்க நின்னுடாதீங்க தயவு செய்து. உங்களோட வீரப்பனாருடைய மகள் நான் பேசுறேன். எங்க அப்பாவோட எண்ணத்தை உணர்ந்து வந்து உங்ககிட்ட நான் நிக்கிறேன். என் தங்கைக்கு ஆதரிச்சு மைக்கு சின்னத்துல ஓட்டு போட்டு எந்த பாகுபாடும் தயவு செய்து பார்க்காதீங்க. யாரு நல்ல மனிதரோ, யார் மக்களை பத்தி யோசிப்பாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. என் தந்தை இருந்திருந்தாலும் அதை தான் செஞ்சிருப்பார்.